அனைவருக்கும் வணக்கம். இன்று நாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு என்ன நடந்திருக்கக்கூடும் என்ற அந்த பதிவினை காண உள்ளோம். இது முதல் பகுதியாக இன்று நாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு என்ன நடந்திருக்கக்கூடும் என்ற அந்த ஒரு பகுதி பாலைவனத்தில் பசுமை குறியீட்டு காணும் காலம் எனலாம். இந்த நாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள முதல் பகுதியாக இரண்டு பகுதியாக பிரித்துள்ளோம். இதில் முதல் பகுதி இன்று பாலைவனத்தில் பசுமை குறியீட்டு காலம் எனலாம். நாம் இந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் நாம் இந்த காலகட்டத்தில் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு தட்ப வெப்ப நிலைகள் நாம் வாழும் இந்த காலத்திலேயே அறிந்து கொண்டிருக்கிறோம். அந்த அந்த புரிதல் அறிதல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தொடர்ந்து நிலைத்துள்ளது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி ஆண்டுகளிலிருந்து வகுத்து தொகுத்த அந்த பதிப்புகள் எல்லாம் தற்கால வரைமுறை நிலை உள்ள அந்த அறிவி அறிவியலின்படி மற்ற பல்வேறு கண்ணோட்டத்தின்படியும் பல்வேறு மாறுதல்கள் புவியடியில் புவியில் நிலைத்துள்ளது. இந்த புவியில் நிலைத்துள்ள அந்த பகுதி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒன்றாக நிலப்பகுதி இருந்தவை, நீர்ப்பகுதி இருந்தவை எவ்வாறு பிரிந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் புவி அடியிலும் மேலிலும் நிலையாக இந்த கண்டமாக ஐந்து கண்டமாக உருவாகும் இந்த நிலையிலும் தொடர்ந்து இந்த பதிவில் மேற்கொள்கிறோம். இந்த பதிவு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடந்ததை சவுத்தாம்டன் பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட இந்த புவியில் நானூற்றி எண்பது கோடி ஆண்டுகளிலிருந்து ஒவ்வொரு பகுதியாக தொடர்ந்து பதிந்துள்ளன. அவற்றில் அவற்றில் ஒன்றாக இன்று நாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள இந்த அரேபியா முழுவதும் இந்த பாலைவன திட்டு எவ்வாறு பல மனித இனத்தின் பரவல்களாக நிலைத்துள்ளது. இது அது குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் நெஃபூட் பாலைவனம் எவ்வாறு நான்கு மூன்று ரெண்டு மற்றும் ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாலைவனம் பசுமை நிறைந்த சன்னல்கள் போல அந்த தெரிந்தும் அந்த பதிவினை ப கண்டுபிடித்துள்ளன. இந்த கண்டுபிடிப்புகள் அரேபியாவின் பழமையான தேதியிட்ட மனித இனத்தின் ஆக்கிரமிப்புகளை உள்ளடக்கியதாகும். இந்த பாலைவன பகுதி ஒவ்வொரு நிலத்தட்டும் இந்த அடிசறுக்கு மாறும்போது வெவ்வேறு அந்த நிலப்பகு பகு பகுதிகள் ஒரு சில பகுதிகள் மலையாகும், ஒரு சில பகுதிகள் நீராகும், ஒரு சில பகுதிகள் அவற்றில் உள்ள பள்ளத்தாக்காகும், சில பகுதிகள் பாலைவன பகுதியாகும். தொடர்ந்து அந்த நாம் இன்று இருக்கக்கூடிய அந்த அமைப்பின் மூலம் கூட அறிந்து கொள்ள முடியும். இந்த அல் நஃபூத் என்ற பாலைவன பகுதி வடக்கு சவுதி அரேபியாவில் பெரிய பாலைவனத்தின் பகுதியாக உள்ளது எனவும், இதில் ஐந்து மனித இன விரிவாக்கங்கள் கொண்டு அடங்கியுள்ளது எனவும் பதிந்துள்ளனர். அது சராசரியாக மூவாயிரம் அடி, கிட்டத்தட்ட தொண்ணூறு தொள்ளாயிரம் மீட்டர் உயரத்தில் உள்ளது என்றும், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் சதுர மைல், கிட்டத்தட்ட அந்த இருபத்தஞ்சாயிரம் சதுர மைலிருந்து அறுபத்தஞ்சாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளதாக இந்த பாலைவன பகுதி உள்ளது. இவற்றில் இந்த பசுமை நிறைந்த பகுதியில் சன்னல்கள் போல சில இடத்தில் தெரிவது, அந்த ஒவ்வொரு இடத்தில் உள்ள அந்த மணல் திட்டுகள் எவ்வாறு அமைந்துள்ளது. புவியில் அமைந்துள்ள இந்த இந்த பாலைவன பகுதி அரேபியா உள்ள பாலைவன பகுதி இதில் குறிப்பிடலாம் என பதிந்துள்ளன. இவ்வாறான இந்த பதிவு இந்த அரேபியா பாலைவனத்தில் இது இரண்டாவது பெரிய மணல் பரப்பாக தெற்கிலும் கிழக்கிலும் கொண்ட ரூப் அலி அலி அல் கலியால் என்ற அந்த நிலப்பரப்பு வடமேற்குள்ள மணற்கல் அமைப்பிலிருந்து அரிக்கப்பட்ட மணல் கல்லால் நிரப்பப்பட்ட மேட்டு நிலங்கள் சூழக்கூடிய ஒரு படுகையாக கொண்டுள்ளது. அந்த பகுதியில் வீசும் காற்றின் செயல்பாட்டின் மூலம் மாறிக்கொண்டு வருவதை இன்று வரையில் நாம் காணக்கூடிய அந்த நிகழ்வான மிகப்பெரிய பிறை வடிவ மணல் திட்டுகளாக வடிவமைத்து அந்த மேட்டு நிலங்கள் சூழப்பட்ட ஒரு படுகையை போன்று உள்ளது என பதிந்துள்ளன. இவை அனைத்தும் இன்று பல்வேறு இடங்களில் அவற்றின் தொடர்பகுதியாக இந்தியாவில் கூட தார் பாலைவனம் போன்ற பல்வேறு பகுதிகள் அவற்றிலிருந்து விரிவாக்கமாக அவற்றிலிருந்து ஒரு விரிவாக்கமாக ஏற்பட்ட காலநிலை மாற்றம் மூலம் நமது பகுதியில் ஏற்பட்டுள்ளதை நாம் அறிந்து கொள்ளலாம். அரேபியாவில் அந்த கண்டங்களுக்குள் கண்டங்களுக்கிடையே மனிதர்கள் இடம் சார்ந்த அவர்கள் வா வாழும் முறை, வழங்கும் முறை, வேட்டுகும் முறையில் அமைந்துள்ளதை நாம் ஒரு பல்வேறு மூலக்கூறுகள் கடல்சார் ஓரக தனிம நிலைகள், அதாவது எம்ஐஎஸ் என்று சொல்லி மெரைன் இன்ஃபர்மேஷன் அந்த மெரின் ஐசோடோப்ஸ் சிஸ்டம் என்ற அந்த மனிதன் இருப்பை கண்டுபிடிக்கிற அந்த கடல்சார் ஓரக தனிம நிலைகளில் ஒவ்வொரு அந்த தனிம நிலைகளின் மூலமும் அறிந்து கொண்டுள்ளனர். இவர்கள் நீராதங்கள் நீராதாரங்களாக ஒவ்வொரு பகுதியிலும் எவ்வாறு இவ்வாறு பாலைவனம் சூழ்ந்த அந்த நீராகார நீராதார பகுதி மணல் திட்டான பகுதியில் மனிதர்கள் குடியிருக்கக்கூட முடியாத அந்த சூழலில் பல கலை கால கலாச்சாரம் ஒரு அறிவுக்கு அறிவுசார் தேதி ஒரு தேதியிட்ட தளத்திற்கு எவ்வாறு அதை அந்த கடல்சார் தனிம தனிம நிலைகளின் மூலமும் பதிந்துள்ளனர். அவ்வாறான ஆழமான அநேக நன்னீர் ஏரிக்கான அந்த பழங்கால சூழலில் சான்றுகளுடனும் நாம் குறிப்பிடலாம் என பதிந்துள்ளனர். அந்த பகுதியினை பல்வேறு நேர்த்தியாக செதில்களாக இருக்கும் நடைமுறை வேலைப்பாடுகள் கொண்டுள்ள அந்த பல்வேறு அந்த பகுதியில் மனித இனம் வாழ்ந்ததற்குண்டான பழங்கால சூழலியல் சான்றுகளுடன் ஒளிரும் வயது குறிப்பிடவும் கலைப்பொருட்கள் கொண்டவையாகவும் இன்றைய காலகட்டத்தில் அந்த அன் நசீம் என்ற அந்த பழமையான ஆவணப்படுத்தப்பட்ட அவர்கள் தளங்கள் தளங்களின் பிரதிநிதி நிதித்துவப்படுகிறது எனவும் பரிந்துள்ளனர். மேலும் ஈரமான பசுமை அரேபியாவில் உள்ள தீபகற்பத்தில் மக்கள் மீண்டும் மீண்டும் நுழைவதை குறிக்கும் கட்டங்கள் அந்த அந்த பகுதியில் நெஃபுட் பாலைவன பகுதியில் எவ்வாறு ஐந்து மனித இன குழுக்கள குழு குழுக்களாக பிரிந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் நானூறு, முந்நூறு, இரநூறு மற்றும் நூற்றி ஐம்பத்தஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு குறைக்கப்பட்ட அந்த வறட்சியின் சுருக்கமான அந்த சன்னல்கள் போன்ற சன்னல்கள் போன்ற அந்த ஒத்து போகிறதே எனவும் அந்த பல்வேறு நிலைகளை குறிப்பிட்டுள்ளன என கூறி இந்த இந்த பதிவுடன் இந்த புவி வளமிடம் நெடுங்கோடும் குறுங்கோடும் அறிவோம் என இந்த பதிவினை பதிவுடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறோம். பெருந்தகை சொல் இருந்ததை அறியாதவன், இருந்த இடத்தில் இருந்தே பகிர்ந்தானவன், பருப்பொருள் சார்ந்த இடமே என்றானவன், உருப்பொருள் உதித்த சொல்லில் குறித்தானவன், குறிஞ்சிப்பண் நிகழும் நிற்றலில் கற்றானவன், குறிப்பொடு புவியியல் கீழடி ஏதன பறிக்காது பதுங்கிய குழிகளில் கலந்தானவன், மறித்தும் மறக்காமல் கூறும் பண்பாடு, பண்பாடு மொழி பேசும் படம், கண்ணும் கருத்தில் கண்டு உயிர்த்து பண்ணும் பாடலும் பாடும் நாடும், உண்ணும் உணவும் நீரும் நிலமே, நிலம் நீர் அழகு படிவம், உலகம் இயக்கும் வண்ணமே வடிவம், நலமும் வளமும் பெற்ற புவி வளமிடம் நெடுங்கோடும் குறுங்கோடும் அறிவோம் என அந்த வளமிடம் நெடுங்கோடும் குறுங்கோடும் அந்த மாற்றம் மேலே உள்ள அந்த நெடுங்கோடு குறுங்கோடு நாம் இருக்கும் ஒவ்வொரு இடப்பகுதியும் இவ்வாறு ஒவ்வொரு நில மேல்தட்டும் வடதுருவும் தென்துருவும் அந்த பகுதிகளெல்லாம் பனி சார்ந்த நிலப்பகுதி இந்த வளமிடம் நகரும் அந்த சிறு சிறு அசைவின் மூலமும் நாம் பெருந்தகையான அந்த சொல் அறி இருந்ததை அறியாத ஒரு காலகட்டம், பெருந்தகை சொல் இருந்ததை அறியாதவன் என இருந்த இடத்தில் இருந்தே பகிர்ந்தானவன், பருப்பொருள் சார்ந்த இடமே என்றானவன், ஒரு பொருள் உதித்த சொல் குறித்தானவன் என இந்த புவி வளமிடம் நெடுங்கோடும் குறுங்கோடும் அறிவோம் என இந்த பதிவினை மீண்டும் ஒரு முறை எங்களிடம் வாசித்து இன்றைய பதிவு நாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உண்டான ஒரு முதல் பகுதியை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். பெருந்தகை சொல் இருந்ததை அறியாதவன், இருந்த இடத்தில் இருந்தே பகிர்ந்தானவன், பருப்பொருள் சார்ந்த இடமே என்றானவன், ஒரு பொருள் உதித்த சொல்லில் குறித்தானவன், குறிஞ்சிப்பெண் நிகழும் நிற்றலில் கற்றானவன், குறிப்போடு புவியியல் கீழடி ஏதன பறிக்காது பதுங்கிய புலிகளில் கலந்தானவன், மறித்தும் மறக்காமல் கூறும் பண்பாடும் பண்பாடு மொழி பேசும் படம் கண்ணும் கருத்தில் கண்டு உண்டு உயிர்த்து பண்ணும் பாடலும் பாடும் நாடும் உண்ணும் உணவும் நீரும் நிலமே. பண்பாடு மொழி பேசும் படம் கண்ணும் கருத்தும் கண்ணும் கருத்தில் உண்டு உயிர்த்து பண்ணும் பாடலும் பாடும் நாடும் உண்ணும் உணவும் நீரும் நிலமே. நிலம் நீர் நில அழகு படிவம் உலகம் இயக்கும் வண்ணமே வடிவம். நலமும் வளமும் பெற்ற புவி வளம் இடம் நெடுங்கோடும் குறுங்கோடும் அறிவோம் என பதிந்து இன்றைய நாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உண்டான இந்த பாலைவன பகுதி எவ்வாறு சன்னல்கள் போல் தோற்றமளிக்கின்றன என இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.